சிந்திக்க இருப்பது கீழ்த்திசை நோக்கிய ஐராவதம். தேரோடும் வீதியை வலமாக வரும் பொழுது இந்திர நீலச்சுனையை காணலாம். செங்கழுநீர் விநாயகர் என்ற கணபதியை வணங்கி கோவிலுக்குள் நுழைந்து துவஜஸ்தம்ப விநாயகரை தரிசிக்கலாம். அங்கு சந்நிதியை பார்க்காமல் எதிர்திசையை நோக்கி ஐராவதம் என்ற யானை நிற்கிறது. தெய்வ யானை திருமணத்தின் பொழுது இந்திரன் முருகனுக்கு சீதனமாக ஐராவதத்தை அளித்தான். அதனால் இந்திரலோகத்தின் செல்வச் செழிப்பு மிகவும் குன்றிவிட்டது. ஐராவதத்தை இந்திரன் மீண்டும் தனது உலகத்திற்கு அழைத்தான். ஆனால் சீதனமாக கொடுத்த தன்னை முருகனிடமிருந்து மீண்டும் பெறுவது நாகரிகம் அல்ல என்று ஐராவதம் கூறிவிட்டதாம். எனினும் தன்னுடைய பார்வையை மட்டுமாவது இந்திரலோகத்தின் மீது செலுத்துமாறு இந்திரன் ஐராவதத்தை வேண்டினான். ஐராவதம் அதற்கு இசைந்து இந்திரன் திசையாகிய கிழக்கு திசையை நோக்கி நிற்கத் தொடங்கியது என்பது ஐதீகம். நான்காம் படைவீடாகிய சுவாமிமலையில் முருகன் பிரணவப் பொருளை சிவபெருமானுக்கு உபதேசித்தான். ஐந்தாம் படைவீட்டில் ஒருவருக்கு அன்பளிப்பாகவோ சீதனமாகவோ கொடுத்த பொருளை திரும்பப் பெறுதல் கூடாது என்ற வாழ்வியல் நெறியை முருகன் சந்நிதி வாயிலில் நிற்கும் ஐராவதமே உபதேசிக்கிறது போலும். தொடர்வது காதலுக்கு உதவிய கணேசர் குறித்த செய்திகளாகும்.